அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மாதமான ஆவணி மாதம் பிறக்குதுங்க. இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாதமாக கருதப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு வந்து இந்த ஆவணி மாதம் சாதகமாக இருக்க போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதும் தொழில் விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். புதுசாக முதலீடு செய்வது, வங்கி கடன் வாங்குவதுடன் பண பரிவர்த்தனையிலையும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு வந்து ஓரளவிற்கு சாதகமாக தீர்ப்பாக அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி அனுசரித்து செல்ல வேண்டும். சண்டை வந்தால் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து செல்லுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் முழுவதும் நீங்கள் முன்கோபத்தை குறைக்க பார்க்கணும். நிதானத்தை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா நிம்மதி பிறக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய பொறுப்புகளை நீங்களே, உங்களுடைய வேலைகளை நீங்களே செஞ்சு முடிப்பது அவசியமாகிறது. வேலை பளு இந்த காலத்தில் இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். அடுத்தவர்களை நம்பி எந்த ஒரு வேலையையும் இந்த இந்த மாதத்தில் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகளில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய ஒரு மாதமாகவே அமையப்பெற போகிறது. ஆனால் கணக்குகளையும் நீங்களும் உங்களுடைய பார்ட்னரும் சேர்ந்து பார்ப்பது அவசியமாகிறது. ஒருவரை முழுசாக நம்பி ஒரு விஷயத்தை ஒப்படைக்க வேண்டாங்க, அது உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூடுதல் கவனம் இருந்தால் பிரச்சனை எதுவுமே பெரிதளவில் இருக்காது. வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அடிக்கடி லீவு போடுவதை இந்த காலகட்டத்தில் குறைத்து கொள்ளுங்க. வேலையில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். வராது அப்படின்னு நீங்கள் நினைத்த கடன் கூட இந்த காலகட்டத்தில் வசூலாக அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள் பெரியவர்களினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுவது அவசியமாகிறது. அதே மாதிரி மனைவியிடம் சொல்லாமல் எந்த ஒரு வேலையையும் செய்ய வேண்டாம். மனைவியிடம் போய் சொன்னால் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் உங்களுக்கு பிரச்சனை தான் வரும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. இந்த மாதம் முழுவதும் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் நன்மை நடக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இன்றைய மாதம் உங்களுக்கு அமையப்பெறுங்க. வேலையில் இருந்த சின்ன சின்ன சிக்கல்கள் மாத பகுதியில் உங்களுக்கு விலக ஆரம்பிச்சிடும். எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சிடும். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிற உங்களுடைய எண்ணம் இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரிக்க தொடங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதுசாக நீங்கள் வேலை தேடி கொண்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கப்பெறும். உங்களுடைய இல்லம் தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் பார்த்து கொள்ள பாருங்க. அவசர அவசரமாக சமையல் அறைக்குள்ளே போக வேண்டாம். கூர்மையான ஆயுதங்களை சரியாக பயன்படுத்துங்க. இந்த மாதம் முழுவதும் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் கொஞ்சம் பார்த்து நிதானமாக நடந்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாகவே அமைய பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். தான் இருக்கக்கூடிய இத்தனை நாள் செய்ய முடியாத நிறைய நல்ல விஷயங்களை இந்த மாதத்தில் நீங்கள் செய்து முடிக்க வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு அதிக அளவில் கிடைக்குங்க. புதிய முயற்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய மனிதர்களினுடைய சந்திப்பு உங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு எடுத்து செல்ல போகிறது. புதுசாக தொழில் தொடங்கி நிறைய லாபம் சம்பாதிப்பீங்க. மாணவர்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையப்பெற போகிறது. கடின உழைப்பு முதலீட்டாக நீங்கள் போடுறீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கமான ஒரு காலமாகவே அமைய பெறுங்க. அதனால் எல்லா விஷயத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நன்மை தீமை அப்படின்னு இரண்டும் கலந்தவாறே உங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அதனால் எந்த ஒரு விஷயத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். அலட்சியம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடாதுங்க. அலட்சியம் அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறலாம். அதிலும் உங்களுடைய வேலை விஷயத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ரெஷர், வேலை விஷயத்தில் வேலை பளு, ப்ரெஷர் இவை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடுதலான டென்ஷனை உண்டு பண்ணும். அதில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத மன கஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் வந்து அலட்சியமாக இருக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. முன்கோபப்படுவதையும் தவிர்த்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் வேலையை வந்து விரைவாக முடிக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு பணியாற்றுங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமாக திட்டமிட்டு நீங்கள் வேலைகளை சி குறித்த நேரத்திற்குள்ளாக சீக்கிரமாக முடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைப்பதுடன் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்க பார்க்கும்போது கூடுதலான பலன்கள் கிடைக்கப்பெறும். நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கலாம். ஒரு சில நேரங்களில் ஒரு சில அன்பர்களுக்கு பார்க்கும் பொழுது ப பணப்பிரச்சனை இருக்கிறது அப்படின்ற க நேரத்தில் உங்களுடைய பணியிடம் உங்களுக்கு உதவி செய்ய முன் வருவாங்க. அதே மாதிரி ஊதிய உயர்வு, அப்படி இல்லைன்னா பணியிட மாற்றம், இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகள் சொல்கிறத கவனமாக கேட்க பாருங்க. யாரையும் உதாசீனப்படுத்தி பேச வேண்டாம். நண்பர் தானே, இவரிடம் எல்லாத்தையும் நாம் சொல்லலாம் அப்படின்னு எந்த ஒரு எந்த ஒரு குடும்ப விஷயத்தையுமே நண்பர்களிடத்துல நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துங்க பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தவர்கள் வேலையில் அனாவசியமாக மூக்க நுழைக்காதீங்க. அதுவும் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். நேரம் காலம் பார்க்காம உழைக்க வேண்டியது அவசியமாகிறது. அன்றைக்கான வேலையை நீங்கள் அன்னைக்கே முடிச்சுக்கோங்க. நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஒவ்வொன்றையும் கடந்து போகும்போது உங்களுக்கு பார்க்க பார்த்தீங்க அப்படின்னா வேலை பளு அதிகமாயிடும். இதன் காரணமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்புகளும் கூடுதலாக இருக்கிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அன்னன்னைய வேலையை அன்னன்னைக்கே முடித்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு வந்து கூடுதலாகவே இருக்குங்க. அதனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா விருந்தினர்களினுடைய வருகை இருக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். விருந்தினர்களினுடைய வருகை இருக்கும் பொழுது உங்களுக்கு கூடுதல் கொஞ்சம் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் செலவினங்களை கட்டுப்படுத்த பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் பட்ஜெட் போட்டு நீங்கள் திட்டமிட்டு செலவுகள் செய்கிறீங்க அப்படின்னா ஓரளவிற்கு உங்களால் செலவுகளை வந்து கட் கட்டுப்படுத்த முடியும். இதனால் தேவையில்லாத பண நெருக்கடியையும் உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. இல்லை அப்படின்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் மற்றொரு புறம் அதிகரிக்கலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது.